மெய்யம்மை ராமநாதன் காரைக்குடி ஸ்ரீ வைத்தியநாதர் பதிகம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் எண்ணவில்லையே ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றுமென்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேள் ஜடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூஜை கொள்ளவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆல கால அமிர்தமாயருந்தினாய் அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய் பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த யாவும் சுவைத்தருள் பராவும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய வாத பித்த ஸ்லேட்டு மம் வகைக்கு நூறு நோய்க்குலம் மனித ராசி அருகில் புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாறும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம் பாயும் நோயும் போனதோ பலித்து நன்மை ஆனதோ பாவியே என் கூட்டத்தை கண் பாரும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே மங்கை பாக நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களே மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனே எண்ணில்லாத நோயின் கூட்டமிடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அன்னை வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம் குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கந்த புரியிலே அமர்ந்தவை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நாமரூபேதமற்ற ஞான மூர்த்தியே நாலு முன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே சாமபேத கீதனே ஜடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே